தமிழ் சொந்தங்களுக்கு எனது அன்பான வணக்கம். இந்த பதிவு என்னன்னா, ஒரு கொஞ்சம் மனசு கஷ்டமான ஒரு பதிவு. அதாவது பணம் படுத்துகிற பாடு. இதை பாருங்கள். ஆந்திராவில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அந்த மாதிரி சூழலில் ஒரு பசங்க, ரெண்டு பசங்க அவங்க அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர்கிட்ட பதினஞ்சாயிரம் பணம் கடன் வாங்கினதாக சொல்கிறாங்க. பதினஞ்சாயிரம் கடன் வாங்கிக்கிட்டு பணத்தை கட்ட முடியாமல், வட்டி போட்டு கட்ட முடியாமல் அந்த மாதிரி சூழலுக்கு தள்ளப்பட்டு வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. பணம் கொடுத்தவர் வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்து இந்த மாதிரி பணம் பணம் கொடுங்க, இல்லாட்டினா வேறு ஏதாச்சும் அடகு வச்சுட்டு கொடுங்கன்னு இப்படிலாம் கதை விட்றாங்க. அது என்னன்னு தெரில. மொத்தத்தில் நடந்தது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த குழந்தைய வாத்து மேய்க்க கொடுத்தாங்களா, இல்லை வாங்கின பணத்துக்கு கட்ட முடியாமல் அந்த குழந்தைய அவங்கக்கிட்ட அடகு வச்சாங்களா அப்படிங்கிறது என்னென்னு சரியாக புரியல. மொத்தத்தில் பணத்துக்கு பலியாகிட்டான் அந்த குழந்தை. ஒம்பது வயசு, நாலாம் கிளாஸ் படிக்கணும், இல்லை மூணாம் கிளாஸ் படிக்கணும். அவங்க அப்புறம் வாத்து மேய்க்கிற குடும்பம் தான், அப்புறம் சொல்ல வேண்டியது இல்லையே. வாத்து எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போகணும். கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் ஒம்பது மாதம் பத்து மாதம் ஆயிட்டு. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து எங்கே ஒரு என்னமோ ஒரு ஊர், அந்த ஊரில் எங்கே இந்த மாதிரி வாத்து மேய்க்கிறதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா அறுவடை வய பண்ணு, தண்ணி கடக்கணும், அறுவடை பண்ணி இந்த மாதிரி இருக்கணும், நீர்நிலைகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும். அந்த மாதிரி இடத்துக்கு தான் வாத்து மேயும். அங்கே கொண்டாந்து அப்படியே ஒரு கொட்டை மாதிரி போட்டுப்பாங்க, ஒரு டென்ட்டு போட்டுக்குவாங்க. டென்ட்டை போட்டுக்கிட்டு சேறு சகதி அந்த வாத்துலேயே இருந்து அதிலே வாழ்ந்து பண்ணுவாங்க. அது வந்து பெரியவங்களுக்கு பொருந்தும் பொ பொருந்தும். அது வந்து அதுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்துப்பாங்க. அந்த ஒம்பது வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அவன் வரப்பை தான் தாண்ட முடியுமா, வாய்க்கால தான் தாண்ட முடியுமா, அல்லது தண்ணீரில் தான் நிற்க முடியுமா? எத்தனை மணிக்கு அவன் மேய்ச்சிட்டு வந்து எத்தனை மணிக்கு அவன் குளிச்சுட்டு எப்போ சாப்பிட்றது, படுக்கை எப்படி பத்த படுக்கை, என்ன படுக்கை, என்ன வாழ்க்கை, என்ன சோறு, என்ன தண்ணி, அவனை கவனிக்கணும் ஒரு ஆள் யார், அவனுக்கு ஏதாச்சும் பண்ணுதுன்னா அவனுக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்க யாராச்சும் வருவாங்களா போவாங்களா? இவங்க அடவுக்கு வச்சவங்க அப்போ கடைசி வரைக்கும் அடவு வச்சவங்க மாதிரி தானே பார்ப்பாங்க. அந்த மாதிரியே வந்து அந்த குழந்த ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பான். மழை தண்ணி வெயிலில் கடந்துக்கிட்டு என்ன பண்ணி என்ன மாதிரி சூழலாக அனுபவிச்சான்னு சொல்ல முடியல. அதான் மரணமாயிருக்கானாக்கா அப்புறம் அதெல்லாம் எதுக்கு, எப்படி இவ்வளோ தூரம் தாங்கியிருந்தான் அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஒம்பது மாதம் பத்து மாதம் கிட்ட ஒரு போராட்ட காலத்தில் வாழ்ந்திருப்பான். ஒன்றுன்னா அம்மான்னு சொல்லி அழுவ அழுதா என்ன பண்ணுறது? அம்மான்னு சொல்லி அழுவலாம் வேற. அவங்க அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ ஒரு குழந்தைய செத்தவனையே கொண்டு புதைச்சிட்டு இல்லைன்னு சொல்லி மாற்றி பேசி அப்பா அம்மா வந்து பா நாலஞ்சு தடவை பார்க்க வந்த பிறகும் அந்த அந்த மாதிரி மிருகங்கள் வந்து பிள்ளைய காட்டாமல் அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான் அப்படி இப்படின்னு மாற்றி பேசி ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள அப்பப்போ சும்மா சும்மா திருப்பி அனுப்பி விட்டு வாங்கின பணத்தை கொடுக்க வந்து இந்தவன் பணம் இருந்தா வட்டியோடு இருந்தா என் பிள்ளைய விடுன்னு சொல்ல வந்த பெற்றவங்கக்கிட்டே பிள்ளைய காட்டாமல் நீ திருப்பி திருப்பி அனுப்பி விட்ருக்குற நாலஞ்சு தடவை அப்படின்னா, நீ வந்து உண்மையிலேயே பிள்ளைக்கு ஒரு தலைவலிக்கு நான் மாத்திரை வாங்கி கொடுப்ப, அவனுக்கு ஒன்றுனாக்கா நீ பார்க்க போகிற, உன் புள்ள இன்னொரு இடத்துல இருந்து அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? இது வந்து ஒவ்வொருத்தரும் நினச்சி பார்க்கணும்.
புரியுதா இல்லையா? இந்த நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலமை வந்தால் எப்படி இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஒத்து நினச்சி பார்க்கணும்ல. ஆ அவனை ஒம்பது வருஷம் சரி அப்படி தான் இருந்துச்சுல்ல, ஒரு ஃபோன் நம்பர் கூட இரு இருக்கணும்ல. ஒரு பிள்ளைய நீ அடவு வாங்கியிருக்கிற, அல்லது அடவாக ஒரு பொருளை வாங்கியிருக்கிறேன்னு இந்த ஒன்று வாங்கியிருக்கிற, நீ வந்து ஒரு ஃபோன் நம்பர் வச்சுருக்கணும். சின்ன மாதிரி உன் பிள்ளைக்கு உடம்பு சரிப்படலை வந்து அழைச்சிட்டு போயிடுங்க போங்க வாங்கன்னு ஏதாவது ஒரு சட்ட சிக்கலில் மாட்டிக்காமல் அந்த மனநிலை போய் நீ அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல அறிவாளியாக இருந்தீன்னா, ம் நீ செத்தவனை வந்து மஞ்சக்காமலன்னு நீ எப்படி சொல்கிறீங்க? ம் மஞ்சக்காமலன்னு செத்த நீங்கள் என்ன டாக்டரா? மஞ்சக்காமலை இந்த காமலைன்னு சொல்கிற உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரில. இந்த பையன் செத்து புதைச்ச பிறகு அப்புறம் அவங்க போலீஸ் டீமோடு வந்து என்ன ஏதுன்னு பார்த்து எடுக்கிறப்போ அது வந்து மஞ்சக்காமாலை அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி மஞ்சக்காமாலை நீங்கள் இந்த முடிவு பண்ணீங்கன்னு தெரில. ம் இப்போ இதில் இன்னமும் சந்தேகம் இருக்குது. புள்ள எப்படி செத்தான், தானாக செத்தானா இல்லை ஏதாவது நம்ம வேறு விதமாக எது ம செத்தானாங்கிறதே ஒரு குழப்பமா இருக்குது. ம் இப்படி ஒரு கொடுமைகள்லாம் வந்து உண்மையிலே ந நினச்சி பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவனுக்கு கரெக்டு டயத்துக்கு சாப்பாடு கிடச்சிருக்குமா, இல்லை சோறு தண்ணி கிடச்சிருக்குமா? அவன் ட்ரெஸ்ஸை நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு என்னங்க தெரிய போகுது? மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு என்ன தெரிய போகுது? பாவம். என்ன சொல்ல வரான், பணத்தால் பாருங்கள், இந்த மிருகங்கள் கூ கூட இந்த மாதிரி குழந்தைகள் மீது இறக்கம் வருது. எத்தனையோ நம்ம காணொலியை பார்க்குறோம். குழந்தை தண்ணியில் விழுந்துட்டுனா நாய் போய் காப்பாற்றுது, இந்த மாதிரி போய் என்னென்னமோ போய் காப்பாற்றுது, நிறைய பார்க்குறோம். பணத்துக்காக மிருகம், கொடூர மிருக தோற்றத்தில் இந்த மனித சம நல்ல மனித சமூகத்தில் எவ்வளோ மிருகங்கள், பேய்கள், பிசாசிகள், பூதங்கள், அது மாதிரி நாசகரமான ச சிந்தனை உள்ள பெரிய அந்த கொடிய பாய்சன் அந்த மாதிரி உள்ள மனநிலை உள்ள மிருகங்கள்லாம் அந்த மனுஷ குலத்துக்குள்ள எப்படியெல்லாம் கலந்து வாழ்ந்து பணத்துக்காக என்னென்னமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் அந்த குழந்தைய தோண்டி எடுத்து, இன்னுமே தோண்டி எடுத்தா என்ன, நீ மஞ்சள் கமாலை என்னமே என்ன சொன்னேன்னா, குழந்தை இறந்துட்டான், முடிஞ்சு போச்சு. அந்த அம்மா, அந்த பையனோட அம்மாவை பார்த்தாலே ரொம்ப இதாக இருக்குது. என்னென்னா என்னமோ பல பேர் வேடிக்கை பார்க்க வர்ற மாதிரி அதுவும் வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி புள்ளக்கிட்ட போய் பார்க்குது. அது உண்மையிலே என் புள்ள தான் சொல்லிட்டு ஒரு அழுகுற காட்சி வேற ஒரு தாயினா என்ன பண்ணுவாங்க? நீ பாருங்கள், பணத்துக்காக என்னென்னலாம் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. சரி, காணொலியை முடிக்கிறேன். அதாவது என்னென்னா, இந்த இப்படி வறுமை கோட்டு கீழே கீழே கீழேன்னு பேரே வைக்கிறாங்க. ரைட்டு, ஏன் வறுமை கோட்டு கீழேன்னு இப்படி ஒரு சமூகத்துக்கு ஒரு கோடு கொடுக்குறாங்க? வறுமை கோட்டு கீழே, வறுமை கோட்டு கீழேன்னு உங்கள் வேலை என்ன? இவங்களை வறுமை கோட்டுக்கு மேலே கொண்டு போக வேண்டியது தானே? ம் அதை கொண்டு போகாமல் வறுமை கோட்டுக்கு கீழே, வறுமை கோட்டுக்கு கீழே, வறுமை கோட்டுக்கு கீழேன்னா சொல்கிற நீ எல்லாம் வறுமை கோட்டுக்கு மேலே, வறுமை கோட்டுக்கு மேலே. இது ஏன்டா இந்த மாதிரி சதிகார சதிகாரமான ஒரு பெரிய கூட்டமைப்புக்குள்ளே யதார்த்தவாதி அப்பாவிகள்லாம் இப்படி தான் பலி ஆவாங்க. இதான் உண்மைன்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.